அண்ணா, இது வரைக்கும் நம்ம காங்கேய மாட்டோட சிறப்புகளையும் பெருமைகளையும் பத்தி தெளிவா பார்த்தோங்க.
ஆமாம்.
இப்ப வந்து ஒரு இனப்பெருக்கத்துக்காக ஒரு சரியான காளையை எப்படிங்க நான் தேர்வு செய்யறது?
இனப்பெருக்கத்துக்காக செலக்ட் பண்ணக்கூடிய காளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கணுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுழிகள் மெயினாக பார்க்கணும்.
ம்.
மற்றபடி உடல் பொறுப்புகள்னு சொல்லுவாங்க. அந்த உடல் பொறுப்புகள் அங்கலட்சணம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே தெளிவாக பார்க்கணுங்க. இதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா சுழிகள் பார்த்துடலாமுங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஒரு சுழி தான் இருக்கணுங்க. இந்த நெத்தியில் ஒரு சுழி தான் இருக்கணும். அது மேலே போகக்கூடாது. கொம்புக்கு நடுவில் போயிட்டா மேலே போயிடுச்சுன்னா கொண்ட சுழின்னு சொல்லுவாங்க, அது ஆகாது. அதான் நெத்தியிலேருந்து இந்த கீழே வச்சு பார்த்தீங்கன்னா 5 விரலுக்கு உள்ள அடங்கணுங்க. இந்த அதுக்குள்ளே எங்கே வேணாலும் அதுக்குள்ளே எங்கே வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அது கீழே வந்துட்டா முக்குன்னு சொல்லின்றாங்க, அது ஆகாது. மூக்குல சுழி வரும், மூக்குல சுழி வரக்கூடாது. இந்த இடத்துல ஒரே சுழி தான் இருக்கணும். இந்த இடத்துல வேற எங்கேயுமே சுழி இருக்கக்கூடாதுங்க.
ம்.
முகத்துல இந்த ஒரே இடத்துல தான் சுழி இருக்கும், வேற எங்கேயும் சுழி இருக்கக்கூடாது. அதுக்கு மேலேயும் கீழே இருந்துச்சுன்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொடமேல் கொடைன்னு சொல்லுவாங்க. மேலேயும் கீழே இருந்துச்சுன்னா, சைடில் இப்படி இருந்துச்சுன்னா வந்து பாசிங் சுழின்னு சொல்லுவாங்க.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு நெத்தியில் ஒன்று மட்டும் தான் இருக்கணும்.
ம்.
பூச்சிக்காலையிலுக்கு நெத்தியில் ஒன்று மட்டும் தான் இருக்கணும்.
ம்.
அடுத்து கொம்புக்கு பின்னாடிங்க இந்த சைடு வரும்.
ம்.
கொம்புக்குள்ள இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுழி தான் இருக்கணுங்க.
ம்.
4 விரலுக்குள்ள அடங்கணும். இப்போ 4 விரல் வச்சுப்போ 4 விரலுக்குள்ள அடங்கணும். ஒரே சுழி தான் இருக்கணும். அந்த சுழி இல்லைன்னா கூட தப்பு இல்லை. மேக்ஸிமம் 2 சுழி இருந்தால் ஜோடியா இருக்குன்னு சொல்லுவாங்க. 2 சுழி இருக்கிறதே வந்து தவிர்த்துடணுங்க.
ம்.
2 சுழி இருக்கக்கூடாது. நெத்தியில் ஒரு சுழி, கொம்புக்கு பின்னாடி ஒரே சுழி, 4 விரலுக்குள்ள அடங்கி இருக்கணுங்க.
ம்.
அடுத்து இந்த இடத்துல எங்கேயுமே இருக்கக்கூடாது. திமிலுக்கு பின்னாடி இப்படி 5 விரல் வச்சுன்னா 5 விரல் தள்ளி இங்கே இருக்கணுங்க சுழி. 5 விரல் வச்சீங்கன்னா 5 விரலுக்கு அந்த பக்கம் இருக்கலாம்.
ம். ம்.
தொப்புளோட நேர்கோட்டுக்கு இந்த இடத்துல வருங்க. நேர்கோட்டுக்கு உள்ள ஒரு விரல், இதுல இருந்து இதுக்குள்ள தொப்புல இருந்து 5 விரல் தாண்டி அதுல இருந்து ஒரு ஜானுக்குள்ள எங்க வேணாலும் இருக்கலாமுங்க சுழி.
ம்.
முதுகுல ஒரே சுழி தான் இருக்கணும், வேற எங்கேயுமே இருக்கக்கூடாது. மேல வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே இருக்கக்கூடாது.
ம்.
இங்கேயோ இந்த முட்டாணியில இதெல்லாம் இந்த வால்லயும் இருக்கக்கூடாதுங்க, சுழி இருக்கக்கூடாது.
ம்.
அந்த வால் சுழின்னு சொல்லுவாங்க, அந்த வால்ல எங்கேயுமே சுழி இருக்கக்கூடாது.
ம்.
அடுத்து வந்து வால் வந்து முழி வரைக்கும் இருக்கணும். இது வந்து முழி முட்டணும். முழி முட்டி வால் தோகை இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அதே வால் தோகைக்குள்ள உள்ள வந்து வெள்ளை முடி வரக்கூடாது. ஃபுல்லா கருப்பா தான் இருக்கணும். வெள்ளை முடி இருக்காது. இதே மாதிரி ஃபுல் கருப்பா இருக்கணும். உள்ள வந்து வெள்ளை முடி வரக்கூடாது. கால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வளைஞ்சாப்புல தான் இருக்கணுங்க.
ம்.
வில்லு இது வந்து நேர் இருந்தால் வில்லு காலம்பாங்க. இது கரெக்டான வளவுல இருக்குது.
ம்.
வயிறு வந்து இந்த மாதிரி அடக்கமான வயிறா இருக்கணுங்க. தொப்புல வந்து இவ்வளவுதான் இருக்கணும், இதுக்கு மேலே தொங்கக்கூடாதுங்க. தொப்புல காய் வந்து 2 காய் கம்பல்சரி இருக்கணும்.
ஆ, சரிங்க. ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா குண்டு மணியாட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பாதி கருப்பு பாதி சிகப்பு.
ம். ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ம். ம்.
இதுல பாதி கருப்பு, இது பாதி சிகப்பு, இப்படித்தான் இருக்கணுங்க.
ம். ம். ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எலும்பு வருங்க. அதான் முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த முதுகெலும்பு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று வந்து பாதியோடு நின்று போயிருங்க.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது. 2 சைடும் வந்து ஃபுல்லா வளர்ச்சியா இருக்கணும்.
ம்.
பாதியோடு நிக்கிற வந்து அது வாங்கக்கூடாதுங்க.
ம். ம்.
இது வந்து புறமாடு அகலம் இருக்கணுங்க.
ம். ம்.
இந்த புறமாடு அகலம்ங்கிறது இந்த முட்டாணியும்பாங்க.
ம். ம்.
இதுக்கு இதுக்கு இருக்கக்கூடிய அகலம் வந்து அதிகமா இருக்கணுங்க.
ம். ம். ம்.
இந்த வால் நல்லா சன்னமா இருக்கணும்.
ம்.
அடுத்து முதுகு வந்து அகலம் இருக்கணுங்க.
ம், ம், ம்.
திமில் வந்து இது மாதிரி ரெட்டை திமிலா இருக்கணுங்க. ஒத்த திமிலா இருந்து சாயறதோ திருகிறதோ இது மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது.
ம், ம். ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கால் கணுக்கால் வந்து நல்லா வந்து கனமானதா இருக்கணுங்க. இந்த முழி வந்து நல்லா கெட்டியான முழியா வந்து அகலமான முழியா இருக்கணும். தேங்காயாட்ட வந்து நல்லா அகலமான முழியா இருக்கணுங்க.
ம், ம், ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முகம் வந்து இது மாதிரி சின்ன முகமா இருக்கணுங்க.
ம், ம்.
முகம் வந்து சின்ன முகமா இருக்கணுங்க.
ம், ம்.
நெத்தி வந்து குழி இருக்கக்கூடாது. இது மாதிரி வந்து பலகையாட்ட வந்து அகலமா இருக்கணும். இந்த இடத்துல வந்து கண் சூடு பெருக்கக்கூடாதுங்க.
ம், ம்.
கண்ணாமூலி தனியா வெளியில தெரியணுங்க.
ம்.
அடுத்து கொம்பு வெள்ளார கொம்பா இருக்கணும்.
ம்.
தாடை வந்து அருந்தாடையா இருக்கணுங்க.
ம்.
இது மாதிரி அருந்தாடையா இருக்கணுங்க.
ம்.
இதோட தாடை தொங்கக்கூடாது.
ம்.
குழாம் வந்து காட்டிடுங்க. குழாம் வந்து கருப்பட்டி வட்டாட்டுங்க. இது மாதிரி இது வந்து விரியக்கூடாது.
ம்.
நல்லா விரியாம இருக்கணுங்க. விரியாம திருகாம இது மாதிரி புடிச்சு வச்ச இதாட்டம் இருக்கணுங்க.
ம், ம், ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த முட்டி இருக்குது இல்லைங்க,
ம், ம்.
கால் விலங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுல எங்கேயுமே இருக்கக்கூடாதுங்க.
ம், ம், ம்.
இதுல இருந்து இது வரைக்கும் எங்கேயுமே வந்து சுழியில எதுவுமே இருக்கக்கூடாதுங்க.
ம்.
இருந்தா கால் விலங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
பின்னாடி கால் மேக்சிமம் வராது, அது வரக்கூடாது.
ம். சரிங்கண்ணா.
அடுத்தது பாத்தீங்கன்னா நெஞ்சு இருக்குல்லங்க. நெஞ்சு வந்து அகலம் இருக்கணுங்க.
ம்.
இந்த அளவுக்கு அகலம் இருக்கணும், நல்லா அகலமா இருக்கணும்.
ம், ம்.
பல்லு வந்து 8 பல்லு இருக்குங்க.
ம்.
8 பல் தெளிவா இருக்கணும். 6 பல் 7 பல் இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
காலைக்கு இருக்கக்கூடிய பல்லு வந்து 8 பல் தெளிவா இருக்கணும். எண்ணிக்கையில 8 கரெக்டா இருக்கணுங்க.
Okay, okay, okay.
காது வந்து சிறுங்காதா இருக்கணுங்க.
ம்.
காது வந்து பெரிய முறமாட்டம் இல்லாம அருங்காதா இருக்கணும். வெத்தலை மாடலாட்ட சிறுங்காதா இருக்கணுங்க.
ம், ம்.
அடுத்து வந்து கலர் சொன்னலங்க.
ம்.
இது மாதிரி முதுகுல கருவணி ஓடி இருக்கணுங்க.
ம், ம்.
முதுகுல இதுல இருந்து இது வரைக்கும் முதுகு வந்து கருவணி ஓடி இருக்கணும். இந்த கருவண்ணி இருக்கணும். முதுகுல உள்ள வந்து கருப்பிடிச்சிருக்கணும்.
ம்.
இந்த கலர் மார்க்கிங் பர்ஃபெக்டா இருக்கணுங்க. இந்த சப்பைக்கு உள்ள வரக்கூடாது.
ம்.
இந்த கரெக்டா இந்த இதுல போய் இப்படி வந்து இதுல இப்படி போயிருக்குங்க.
ம்.
இந்த வயிறு பதி மட்டும்தான் வந்து உங்களுக்கு செவலையா இருந்தா செவலையா இருக்கணுங்க, மயிலையா இருந்தா மயிலையா இருக்கணும்.
ம்.
காரிக்கு வந்து ஃபுல்லா கருப்பா தான் இருக்கும்.
ம்.
மயிலைக்கு வந்து இது வந்து மயிலையா இருக்கணும். இதெல்லாம் வந்து சாம்பல் நிறத்துல வருங்க, கருக்கைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கரெக்டான பர்ஃபெக்டான மார்க்கிங்ல இருக்கணும். கம்பல்சரி இந்த கால் வந்து கருப்பு இருக்கணுங்க.
ம்,
கால் வந்து ஒரே செவலையாவோ ஒரே மயிலையாவோ வந்து இருக்கக்கூடாது.
ம்.
இந்த கால் கருப்புங்கிறது மெயினா வேணுங்க. கால் கருப்பு கண்டிப்பா இருக்கணுங்க. இது எல்லாமே பார்த்து தான் வாங்கணுங்க.
ம், ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா கடக்கண்ணில் புள்ளி வருங்க. கடக்கண்ணில் புள்ளின்னு சொல்லுவாங்க. ஒயிட் பேட்ச் வருங்க.
ம்,
இந்த இடத்துல இது மாதிரிலாம் வரும். இதுக்கு இல்ல.
ம்.
இது மாதிரி எங்கேயும் வந்து ஒயிட் பேட்ச் இருக்கக்கூடாது.
ம், ம்.
இந்த காளைகளுக்கு இந்த நேரத்தை தவிர ஒயிட் பேட்ச் எங்கேயுமே இருக்கக்கூடாதுங்க.
ம், ம், ம்.
அது வந்து மெயின். அது வந்து இருந்தனால வந்து ப்ரீடிங் அதே மாதிரி விழுவும் அப்படிங்கிறனால வந்து அது ஒயிட் பேட்ச் இருக்கக்கூடாதுங்க.
ம்.
இது எல்லாமே பார்த்து தான் வந்து நம்ம வந்து காளையை இன்னுமே நிறைய பார்க்கணும். நம்ம ஷார்ட்டா சொல்ல முடியாதுங்க.
ம்,
இது வந்து இது எல்லாமே பார்த்து தான் வந்து நம்ம வளர்த்தணும் அப்படின்னா தான் நல்ல ஒரு காங்கேய மாட்டை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து நம்ம ஜென்ரேஷனுக்கு நம்ம விட்டுட்டு போக முடியுங்க.
கண்டிப்பாங்கண்ணா. இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு காளைங்கண்ணா வச்சிருப்பீங்க?
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஒட்டுக்கா பார்த்தீங்கன்னா ஒரு 6 காலை வச்சிருந்துருக்கணுங்க.
ம்.
அது வந்து நீங்க 2015 கடைசியிலேருந்து நான் காலை வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா பொட்டை மாடுகள் மட்டும்தான் இருந்ததுங்க.
சரி, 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 சரி.
2015 கடைசியிலேருந்து இப்போ காளைகள் வளர்த்த ஆரம்பிச்சிட்டு இது வரைக்கும் ஒரு 40 காளைக்கு மேலே மாட்டுக்கு விட்டுருப்பேன். நீங்க நம்ம கட்டத்துல இருந்தா 40 காளைக்கு மேலே மாட்டுக்கு விட்டுருப்பேன்.
ம், ம், ம்.
நம்மளுக்கு ஒண்ணுக்கு ஒன்று பெஸ்ட்டாக வர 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 வந்து அந்த காளைகள் கொடுத்துருவோங்க.
இப்ப இந்த காளைங்களோட கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நீங்க எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்களாண்ணா?
இந்த காளையோட கண்ணுக்குட்டி தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க. இது வரைக்கும் 200-300 கண்ணுக்கு மேலே நம்ம எடுத்து கொடுத்துருக்கிறோங்க.
ம். இப்ப தமிழ்நாட்டுல எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு புளிக்க ஆள்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்க. ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஆ.
தரமான காங்கேயங்கன்னு, காளைக்கன்று, கிடாரி கன்று எந்த நேரத்தில் வேணும்னாலும் நம்மளுக்கு தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா நல்ல தரமான கன்று நம்ம எடுத்து கொடுத்துடலாமுங்க.
ஆ. இப்ப அண்ணா, இதை தவிர்த்து காங்கேயம் காளைகள்ல வேற என்ன ஸ்பெஷல்ண்ணா இருக்கு?
வேற ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நெத்தி இருக்குல்லங்க.
ம்.
நெத்தியில வந்து நாட்டு சக்கரை வாசம் அடிக்குங்க.
ம், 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 ம்.
இந்த இடத்துல வந்து ப்ரீடிங் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காளைகளுக்கு ஒரு 4 பல்லுக்கு மேலே அந்த ஸ்டேஜ் ஆகிற பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கடாய்க்கு ஒரு மாதிரி வாசம் அடிக்கும் நெத்தியில.
ம். ம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு சக்கரை வாசம் அடிக்குங்க.
ம்.
ஒன்றும் வேண்டியது நீங்கள் வந்து இப்படி 4 தடவை நீ வீட்டு மோந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து நாட்டு சக்கரை வாசம் உங்களுக்கு தெரியும்.
ம், ம், ம்.
இனிப்பு ஸ்மெல் அந்த நாட்டு சக்கரை வாசம் நல்லாவே அடிக்கும்.
அண்ணா, இப்ப காங்க இதோட உணவு முறைகள்லாம் எப்படிங்கண்ணா?
உணவு முறைன்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் கொடுக்கும் டெய்லி வந்து கம்பல்சரி கொடுத்துருவோங்க.
ம், ம்.
பரத்தீவனமும் கொடுப்போம். தட்டு, சோளத்தட்டு, வைக்கோல் கொடுப்போம்.
ம்.
அதுபோக பசுந்தீவனம் கொடுத்துருவோங்க. அடுத்து அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்குங்க, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்குலாம் கொடுப்போங்க.
ம்.
பருத்தி கொட்டை கொடுப்போம்.
ம்.
உளுந்தங்குருணை, துவரங்குருணை, தவிடு, பாலத்தவிடு, உடத்தவிடு, இது மாதிரி எல்லாமே மிக்சபிள் பண்ணி நாங்களே வந்து ஃபீடு வச்சிருக்கிறோமுங்க. நாங்கள் வெளியிலேயே கொடுத்துட்டு இருக்கிறோம், நாங்களே வந்து வச்சிருக்கிறோமுங்க.
ம், ம்.
கலப்பு தீவனம்னு சொல்லுவாங்க. எல்லாம் போட்டு கலக்கித்தான் வந்து பொட்டை மாடுகளுக்காகட்டும் காளைகளுக்காகட்டும் எல்லாமே வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க.
இதுக்கு வந்து இதனால வந்து இன்கம்ங்கிற சோர்ஸ் எப்படி பார்த்தா, இப்ப எந்த ஒரு தொழில் பண்ணாலும் விவசாயம் சார்ந்து பொதுவா இன்கம் எதிர்பார்க்கிறதுங்கிறது ஒரு விஷயங்கள் இருக்குங்கண்ணா. இது சார்ந்து உங்களுடைய இன்கம்ங்கிறது எப்படிங்கண்ணா இருக்கு?
இதை சார்ந்த இன்கம்லாம் வராதுங்க.
ஆ.
நீங்க நம்மளோட ஆசைக்காக தான். நம்ம வீட்டில் இன்னொருத்தர் இருந்தால் நம்ம செலவு பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, அது மாதிரி தானுங்க எல்லாமே.
ஓகே, கண்டிப்பா.
நம்ம வீட்டு சனத்துக்கு நம்ம ஏதோ ஒன்று நல்லது கெட்டது எல்லாமே பார்க்குறோமா.
ம், ம்.
நம்ம ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம்னு இருக்கக்கூடாதுங்க.
ம், ம், ம்.
நம்ம பிறந்ததுக்கு உண்டான பலன் வந்து நம்ம வந்து ஒரு இனத்தை உருவாக்கி விட்டான்னு இருக்கணுங்க. அவ்வளவுதான் நம்மளுக்கு. மற்றபடி வந்து நம்ம வந்து எந்த ஒரு மோட்டிவுக்காகவும் வந்து லாபத்துக்காக வந்து இது நம்ம 100க்கு 1000% லாபத்துக்காக நான் இது பண்ணவே இல்லைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
மாசம் 10,000 to 15,000 கை காசு தான் போகும்.
ம்.
இதுல வேற வழி என்ன இன்கம் எடுக்கலாம்னு நீங்க ப்ரீடிங் கொடுறீங்களா லாபம் வரும் அப்படின்னா அப்படி கிடையாது. 3 காலை வச்சிருக்கிறோம்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு காலைக்கு குறைஞ்சது 200 ரூபா செலவாகுங்க.
ம், ம், ம்.
3 காலைக்கு 600 ரூபா ஆச்சுங்க.
ம்.
அதாவது அடர் தீவனம் வைக்கிறது மட்டும் 600 ரூபா ஆச்சு.
ம், ம்.
டெய்லி ஒரு மாடு வருதா, மாட்டுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்றோம் ஸ்டட் சார்ஜ்.
ம்.
டெய்லி மாடு வராது. மாசம் 5 மாடு 10 மாடு அப்படி வரும்.
ம், ம், ம்.
நீங்களே ஈக்குவல் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் இது வந்து லாஸ்ட் ஆகும்.
ம், ம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்கம் எப்படி எடுக்கலாம் பாத்தீங்கன்னா, இதுக்கு போறக்கூடிய கண்ணுகள் வருது இல்லைங்க.
ம், ம், ம்.
விவசாயிட்டு வந்து 20 ரூபாய்க்கு வாங்கணும்னா 25, 22, 23 அந்த கண்ணுகளுடைய தரத்தை பொறுத்து நம்ம கொடுக்குறோம்ல.
ம், ம்.
இதோட ப்ரீடிங் பண்ணி இதோட கண்ணுகள் எடுத்து கொடுக்குற வர லாபத்தை வச்சு தான் நம்ம இதை வந்து வளர்த்திக்கணும்.
ம்.
அப்படிதான் நம்ம வந்து இன்கம் எடுக்க முடியும்.
இது வந்து இப்ப ப்ரீடிங்க்கான டியூரேஷன் என்னங்கண்ணா? ஒரு காளையோட இப்ப ஒரு தாட்டி இனச்சேர்க்கை பண்ணிட்டு மறுபடியும் பண்ண எவ்வளவு டைம்?
அதாவது ஒரு காளைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முதல்ல வந்து 2 பல் போட்டதான் காளை வந்து மாட்டுக்கு விட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16, 17 மாதத்துலயே வந்து மாட்டுக்கு விட ஆரம்பிச்சிடுறாங்க.
ம், ம்.
ஒரு நாளைக்கு எத்தனை மாடு சேர்ந்தா ஒரு நாளைக்கு ஒரு மாடு தான் அளவுங்க.
ம், ம், ம். ம்,
சப்போஸ் ஒரு வாரம் 2 வாரம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் 2 மாடு 3 மாடு 4 மாடு சேர்த்துன்னு தான் இருக்குங்க. ஒரே நாள்ல 4 மாடு அட் அ டைம்ல 2 மாடு 3 மாடு சேர்த்துன்னு தான் இருக்குங்க.
ம்ஹ்ம்.
செனை பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
ரெகுலரா அது மாதிரி சேர்த்தக்கூடாதுங்க.
ம்ஹ்ம்.
என்னைக்காவது ஒரு நாள் தவிர்க்க முடியாதப்ப அது மாதிரி 2 மாடு 3 மாடு சேர வந்துன்னா சேர்த்தலாம்.
ம்ஹ்ஹ்ம்.
மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு காலை வந்து சேர்த்திக்கிறது தான் பெஸ்ட்டுங்க.
ம்.
அதிகபட்சம் விட்டா காலையில் ஒரு மாடு சாயங்காலம் ஒரு மாடு விடலாம். அது ரெகுலரா பண்ணக்கூடாதுங்க.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
உயிரணுக்கள் ஓடுறதுக்கு நம்ம டைம் எடுத்துக்கும். அதுக்கு வந்து நம்ம டைம் கொடுக்கணும்.
நிச்சயமாங்கண்ணா, நிச்சயமாங்கண்ணா. இப்ப நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கதா சொல்லியிருந்தீங்கண்ணா.
ஆமாங்க.
அது மூலியமா நீங்க இப்ப என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா விற்பனை பதிவு வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க.
ம்.
அதை தவிர பாத்தீங்கன்னா காங்கேய மாடுகள் எப்படி வளர்த்தலாம் அப்படிங்கிறத பத்தியான ஒரு வீடியோக்களும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க.
ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா சந்தைக்கீழ வந்து வார வாரம் வந்து திருப்பூர் சந்தை போவோம். அதோட நிலவரங்கள் எல்லாமே வந்து அதில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா அங்க வரக்கூடிய மாடு நல்ல மாடுகளை வந்து நிறைய வந்து இறைச்சிக்காக வந்து விற்பனை ஆகுதுங்க. அங்க இருக்கக்கூடிய மாடுகளை காப்பாற்றும் நோக்கமா அதை வந்து லைவ் பண்ணி லைவ் போஸ்ட் பண்ணி நம்ம வந்து அங்கிருந்து வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாத்திட்டு இருக்கிறோமுங்க.
ம்ஹ்ம். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கண்ணா.
வாட்ஸ்அப் எண் கொடுத்து அதுல வந்து நம்ம டைரக்டா வந்து ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
உங்களுடைய யூடியூப் சேனலோட பேர் என்னங்கண்ணா?
என்னோட யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா விவசாய தமிழன்னு வருங்க.
அண்ணனுடைய விவசாயம் தமிழன்கிற அந்த சேனலை வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல அட்டாச் பண்றோம். நிச்சயமா உங்களுக்கு காங்கேய மாடு தேவை மற்றும் காங்கேயம் சார்ந்த அனைத்து தகவல்களையும் எப்போதுமே பெற்றுக்கொண்டிருக்க நீங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப எல்லாரும் அண்ணனுடைய பதிவை பார்த்திருப்பீங்க. காங்கேயம் மாடை பத்தின அனைத்து தகவலையும் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு காங்கேயம் காளைகளோ இல்ல காங்கேயம் பற்றி மேலும் எது தகவல்களோ இல்ல புலிகாளைக்கு விடணும் இது மாதிரி எந்த விஷயங்களா இருந்தாலும் அண்ணனோட தொடர்பேசி என்ன நாங்க இந்த பதிவின் கீழே அட்டாச் பண்றோம். நீங்க கண்டிப்பா அண்ணனை தொடர்பு கொண்டுக்கலாம். ரொம்ப நன்றிங்கண்ணா. கிருஷி ஜாக்ரன் சார்பா நீங்க செய்யற இந்த சிறப்பான பணிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றிங்க.
உங்களை மாதிரி ஆளுங்க இருந்தாதான் நாடு மாடு நிச்சயமா நம்ம தமிழ் மண்ணில் நிலைத்திருக்குங்கிறதுக்கு நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது தாங்க நான் உண்மை.
நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. Krishi Jagran சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோங்கண்ணா.
நன்றிங்க.